பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் கார்த்திகை சுவாதி நன்னாள். நம்முடைய thirumaligai யில் பெரிய சுவாமியின் பாட்டனாரான periyanambi ஸ்ரீ சீனிவாசாச்சாரியாருடைய திருநட்சத்திர நன்னாள். இன்றைய தினம் தொடக்கமாக நம்முடைய Anthamizh Aram வலைதளத்திலே ஆழ்வார்களுடைய வைபவம் என்ன, அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தவை என்ன, ஆச்சாரியர்கள் நமக்கு எடுத்துரைத்த நற்செய்திகள் என்ன, அதற்கு மேலே நம்முடைய மன்னர்கள் அவர்கள் நமக்காக ஆற்றிய தொண்டுகள் என்ன, இதையெல்லாம் தொகுத்து நம்முடைய அந்தமிழ் அறத்திலே சிறு சிறு பகுதிகளாக காண வேண்டும் என்று aacharya நியமனம். அந்த நியமனப்படி ஏதோ இரண்டொரு வார்த்தைகள் அனுபவிப்போம். ஆழ்வார்கள் ஏத்தம் அருளிச் செயலேற்றம் தாழ்வாது மின்னி அவைதாம் வளர்த்தோர் ஏழ்வாறு முய்ய அவர்கள் செய்த வியாக்கியைகள் உள்ளதெல்லாம் வையமறிய பகர்வோம் வாய்ந்து. ஆழ்வார்களுடைய ஸ்ரீசுக்திகளான 4000 திவ்ய பிரபந்தத்தையும் அதற்கு உரையாசிரியர்களான நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அருளிய உரைகளையும் உலகமெங்கும் உள்ள பக்தர்கள் உய்ந்து போகும்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். இது ஒரு மனிதனை உண்மை அறிவை ஏற்படுத்தி அவனை நேர்மையாகவும் எளிமையாகவும் இனிமையாகவும் வாழ்வதற்கு இவை நமக்கு உதவுகிறது. அவர்கள் எவ்வாறு நமக்கு தொண்டாற்றியிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய சரித்திரத்தை வைத்துதான் நாம் அறிய முடியும். ஆகையினாலே ஆழ்வார்களுடைய வைபவத்தை நாம் அறிய வேண்டும். அதனை இன்று தொடக்கமாக நம்முடைய thirumaligai யின் வலைதளத்திலே சிறு சிறு பகுதிகளாக காண்போம். ஆழ்வார்கள் பன்னிருவர். பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை, ஐயன், அருள்மாறன், சேரலர்கோன், துய்யப்பட்டநாதன், அன்பர்தாள் தூளி, நற்பாணன், நற்கலியன் என்று ஆழ்வார்களை பதின்மராகவும் ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்து பன்னிருவராக கொண்டாடுகின்றோம். இவர்களுடைய வைபவம் என்ன என்பதனை வரக்கூடிய பதிவுகளிலே நாம் காண்போம். இன்றைய தினம் நம்முடைய ஆச்சாரியன் periyanambi ஸ்ரீ சீனிவாச்சாரியர் சுவாமியுடைய வாலித்திருநாமத்தை சொல்லி இந்த அறிமுகத்தை பூர்த்தி செய்கிறேன். எண்டிசையில் வேதபுரி ஏற்ற வந்தோன் வாலியே, எழிற்கார்த்திகையில் சுவாதினால் இங்குதித்தான் வாலியே, பண்டைமறை தமிழ்வேதம் பகருமவன் வாலியே, பன்னிருவர் அடியினையை பணிந்துய்ந்தான் வாலியே, அண்டர்தொழும் அழகிய சிங்கர் அடிபணிந்தோன் வாலியே, அடியார்க்கு கைங்கரியம் அளித்தவள்ளல் வாலியே, மண்டலத்தில் மகாபூர்ண வம்சச்சந்திரன் வாலியே, மண்ணு ஸ்ரீ சீனிவாச்சாரியர் மலர்ப்பதங்கள் வாலியே. அந்த சுவாமியினுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அவர்கள் காட்டிய வழியிலே நாமும் வாழுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடியேன் ராமானுதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.